புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ஜெயம் ரவியினுடைய விவாகரத்து விவகாரம் பார்த்தீங்கன்னா தற்போது மிக பெரும் அளவில் விஸ்வரூபம் எடுத்திருக்கின்றது. என்ன காரணத்திற்காக அவருடைய மனைவியை பிரிகிறார் அப்படின்னுட்டு தமிழ் திரை உலகிலும் ரசிகர்கள் மத்தியிலும் பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டு வந்த நிலையில அது தொடர்பாக இதற்காக தான் ஜெயம் ரவி அவர்கள் அவருடைய மனைவியை விவாகரத்து செய்கிறார் அப்படின்ற அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதில் மிக முக்கியமாக மனைவி கொடுத்த டார்ச்சர், சந்தேக புத்தி, எதற்கெடுத்தாலும் கணக்கு கேட்பது, வேறு ஒரு ஆளை விட்டு வேவு பார்ப்பது அப்படின்னுட்டு ஜெயம் ரவி பிரிவதற்கு இதுதான் காரணம், இதுதான் உண்மையான காரணம் அப்படின்ட்டு பல அதிர்ச்சியான சம்பவங்கள், செய்திகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அப்படி ஜெயம் ரவி அவர்கள் அவருடைய மனைவியை பிரிவதற்கு என்ன காரணம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் துல்லியமாக தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். தமிழ் சினிமாவில் ஜெயம் ரவி ஆர்த்தி தம்பதியினர் பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திர தம்பதியாகவே வலம் வந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருக்காங்க, ரொம்ப அழகாக குடும்பம் நடத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி தமிழ் திரைத்துறையிலேயே இவங்களை பலருமே புகழ்ந்து கொண்டிருந்தாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா திடீரென்று விவாகரத்து பெறப்போகிறேன் என்று ஜெயம் ரவி அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். அதன் பிறகு அவருடைய மனைவியும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. இதில் எனக்கு உடன்பாடு இல்லை, எனக்கு தெரியாமலே இது நடந்தது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. சரி ரைட்டு, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த விவாகரத்துல ஜெயம் ரவி அவர்கள் தற்போது ஒற்றை காலில் நிற்கிறாரு. நான் எப்படியாவது விவாகரத்து வாங்கியே தீருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கொண்டிருக்கிறாரு. அப்படி இவங்களுக்குள்ளார என்னதான் பிரச்சனை அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஆர்த்தியுடன் திருமணமாகி கிட்டத்தட்ட பத்து வருடங்களாக இவங்களுடைய வாழ்க்கை நன்றாகத்தான் போய்கொண்டிருந்தது. இவங்களுக்குள்ளார நல்ல ஒரு காதல் புரிதல் இருந்து கொண்டிருந்தது. ஆனா அதன் பிறகுதான் பெரிய பெரிய பிரச்சனைகளே ஆரம்பித்தது. ஜெயம் ரவி அவர்களுக்கென்று தனி வங்கி கணக்கு கூட கிடையாதாம். அவருடைய பெயர்லையும் அவருடைய மனைவியின் பெயர்லையும் சேர்த்து ஜாயிண்ட் அக்கவுண்ட் மூணு இருக்காம். இதில் ஜெயம் ரவி அவர்கள் எவ்வளவு பணம் எடுத்தாலும் அதற்கான மெசேஜ் ஆர்த்திக்கு தான் போகுமா. அது மட்டும் இல்லாமல் ஜெயம் ரவிக்கு மெசேஜே வராதான். அதே போல ஆர்த்தி பணம் எடுத்தா எந்த விவரமும் ஜெயம் ரவிக்கு தெரிய வராதான், எந்த ஒரு மெசேஜும் அவருக்கு வராதான். பத்து வருடங்களுக்கு பிறகுதான் இந்த விஷயங்கள் எல்லாமே பெருசா வெடிச்சிருக்கின்றது.
ஜெயம் ரவி அவர்கள் வெளிநாட்டுக்கு படப்பிடிப்புக்கு சென்று பணத்தை எடுத்து ஏதாவது செலவு செய்தால் கூட என்ன பண்ணீங்க, எதற்காக பணம் எடுத்தீங்க, எவ்வளவு செலவு செய்தீங்க, அந்த பணத்துல என்னத்தை சாப்பிட்டீங்க அப்படின்ட்டெல்லாம் ஆர்த்தி அவர்கள் கேட்க ஆரம்பிச்சிடுவாங்களாம். அதே சமயத்துல ஆர்த்தி அவர்கள் பல லட்சங்கள்ல ஹேண்ட்பேக்குகள், அழகு சாதன பொருட்களை எல்லாம் வாங்கி குவிப்பாங்களாம். ஆனா அது பற்றி ஜெயம் ரவி அவர்கள் எதுவும் கேட்கக்கூடாதாம். ஒரு கட்டத்துக்கு பிறகு ஜெயம் ரவியின் உதவியாளர்களுக்கே போன் செய்து, சாரு இவ்வளவு பணம் எடுத்திருக்கிறாரு, இதுக்கெல்லாம் செலவு செய்ததாக சொல்றாரு, அது நிஜமா அப்படின்ற மாதிரி வேவு பார்க்க விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதையெல்லாம் தெரிந்து ஜெயம் ரவி அவர்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. என்னை பற்றி கேட்டா நான் சொல்ல போறேன், கணவன் மனைவி பிரச்சனையாகவே அது முடிஞ்சிருக்கும், அதை விட்டுட்டு என்னுடைய உதவியாளர்களிடம் கேட்டா அவங்க என்னை எப்படி பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி புலம்ப ஆரம்பித்திருக்கிறார் ஜெயம் ரவி. ஒரு முறை பெரிய படம் ஒன்று நடித்த போது அந்த படக்குழுவுக்கு ஜெயம் ரவி அவர்கள் ட்ரீட் கொடுத்திருக்கிறாரு. உடனே ஜெயம் ரவியின் உதவியாளர்களுக்கு போன் செய்து எதற்கெல்லாம் எவ்வளவு செலவு செய்தார், யார் யார் வந்தார்கள் அப்படின்ட்டெல்லாம் ஜெயம் ரவியின் மனைவி கேட்டிருக்காங்க. இது ஜெயம் ரவி அவர்களை மிக பெரும் அளவுல மனதளவில் பாதிக்க செய்திருக்கின்றது. வாட்ஸ்அப்பில் ஏதாவது மெசேஜ் வந்தா கூட இந்த மெசேஜ் ஏன் வந்தது, இந்த புகைப்படம் ஏன் உங்களுக்கு வந்தது, யார் அனுப்பினது என்று பல கேள்விகளை கேட்டு துளைத்தெடுப்பாங்களாம். இதனாலேயே ஆறு வருடமாக கடந்த ஆறு வருடமாக ஜெயம் ரவி அவர்கள் வாட்ஸ்அப் பயன்படுத்தாமலேயே இருந்திருக்கின்றார். பிரதர் படத்தின் படப்பிடிப்பு ஊட்டியில் நடந்தபோது ஒரு முறை வீடியோ கால் செய்து உங்கள் ஓட்டல் அறையில் யார் இருக்கிறார்கள் காட்டுங்கள் என்று ஜெயம் ரவிய மனைவி ஆர்த்தி தொந்தரவு செய்திருக்காங்க. இந்த சம்பவம் ஜெயம் ரவிக்கு மிக பெரும் பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. இது பெரிய பிரச்சனையாகி படப்பிடிப்பிலிருந்து ஜெயம் ரவி அவர்கள் பாதியிலேயே வெளியேற வேண்டிய ஒரு நிலையும் இருந்தது அப்படின்றது பலருக்கும் தெரியாத விஷயம். இதே போல ஜெயம் ரவி அவர்கள் பல நெருக்கடிகளால மனதளவில் அந்த குடும்பத்தினரால் காயம்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம ஜெயம் ரவியின் மனைவி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய அம்மாவுக்கு வருஷத்துக்கு ஒரு படம் நடித்து கொடுங்க. அதாவது ஜெயம் ரவியின் அம்மா ஒரு ப்ரொடியூசர், தயாரிப்பாளர். அதனால என்னுடைய அம்மாவுக்கு நீங்க வருஷத்துக்கு ஒரு படம் நடித்து கொடுத்தே தீரணும் அப்படின்னு பல கண்டிஷன்களை போட்டிருக்காங்க. அந்த கண்டிஷன் படிதான் பார்த்தீங்கன்னா அடங்கமறு, பூமி, சைரன் போன்ற படங்கள்ல தன்னுடைய மாமியாரின் தயாரிப்புல நடித்திருக்கிறாரு. அந்த மூன்று படங்களுமே நஷ்டம் அப்படின்ற மாதிரி மாமியார் தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஜெயம் ரவியின் கணக்குப்படி அந்த மூன்று படத்திலையுமே மிக பெரும் லாபத்தை சம்பாதித்திருக்காங்களாம். அது மட்டும் இல்ல, ஏகப்பட்ட டார்ச்சர், ஏகப்பட்ட கொடுமைகளும் ஜெயம் ரவிக்கு அந்த குடும்பத்தினரால் நடந்திருக்கின்றதாம். ஜெயம் ரவி அவர்கள் சம்பாதித்து வாங்கிய வீடு ஜெயம் ரவியின் பெயரிலேயும் அவருடைய மனைவி ஆர்த்தியின் பெயர்லையும் இருக்கு. இது தவிர அவருடைய மனைவியின் பெயரில் நகைகள், மேலும் பல சொத்துக்களும் இருக்கின்றதாம். ஆறு கார் சொந்தமா இருக்கின்றதாம். இந்த ஆறு கார்ல ரெண்டு கார் தான் ஜெயம் ரவியின் பெயரில் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாம ஆர்த்தியின் வீட்டில் ஒரு சிலருக்கு இருக்கும் மரியாதை கூட ஜெயம் ரவிக்கு கிடைக்கலையாம். வேலையாட்கள் முன்பு கூட கோபமாக பேசுவாங்களாம், இவர்கிட்ட சண்டை போடுவாங்களாம். இப்படியெல்லாம் இருந்தா யார் தான் பொறுத்து கொள்வார்கள் அப்படின்னுட்டு பொறுத்தது போதும் பொங்கி எழு அப்படின்ற வகையில தான் தற்போது பொங்கி எழுந்து ஜெயம் ரவி அவர்கள் இந்த விவாகரத்து முடிவை எடுத்திருக்கின்றார் அப்படின்றது உண்மையிலும் உண்மையான விஷயம். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா அந்த மன அழுத்தத்துல இருந்து இப்படி பல டார்ச்சருக்கு மத்தியில இருந்த ஜெயம் ரவி அவர்கள் அதிலிருந்து விடுபடுவதற்காக தான் மனநல ஆலோசகராக இருந்த அந்த பிரபல பாடகி கெனிஷாவை சந்தித்திருக்கின்றார். அதன் பிறகுதான் இவங்களுக்குள்ளார சில தொடர்பு ஏற்பட்டிருக்கின்றது. இவங்க இரண்டு பேரும் காதல் செய்யறாங்க அப்படின்ற மாதிரி சில செய்திகள் வெளியானது என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். என்னால ஒண்ணுமே முடியல, அந்த வீட்டுல இருக்க முடியல, மூச்சு முட்டுது, அதனால நான் கிளம்பிட்டேன். என்கிட்ட இப்போ ஒரு கார் மட்டும்தான் இருக்கு, நான் ஒரு நாடோடி மாதிரி ஆயிட்டேன். சென்னை ஈசிஆர் சாலையில் இருக்கக்கூடிய ஆர்த்தி வீட்டிலிருந்து தன்னுடைய உடைமைகளை மீட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப வேதனையோட காவல் நிலையத்துல புகாரும் கொடுத்திருக்கிறாரு. ஜெயம் ரவி அவர்களுக்கு எந்த அளவுக்கு கொடுமை நடந்திருக்கின்றது அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா பார்த்தீங்கன்னா, கடந்த வருடம் நடிகர் விக்ரம் அவர்களும் ஜெயம் ரவி அவர்களும் கலந்து கொண்ட ஒரு பேட்டியில இருவருக்கும் இடையே நடந்த உரையாடல்ல விக்ரம் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, நானும் ஜெயம் ரவியும் எங்காவது வெளியில் பார்ட்டிக்கு சென்றா அவனிடம் எப்போதாவது காசு கேட்பேன். ஏன்னா என்கிட்ட கையில எப்பவும் காசு இருக்காது, காசு வைத்திருக்க மாட்டேன். அப்போது நான் கேட்கும்போது என்கிட்டயும் காசு இல்லை அண்ணா அப்படின்ட்டு ஜெயம் ரவி சொல்லுவான். அப்புறம் அவனுடைய மனைவியிடம் கேட்டுதான் காசு வாங்கி என்கிட்ட கொடுப்பான் அப்படின்ற மாதிரி ஜாலியாக நடிகர் விக்ரம் அவர்கள் சொல்லியிருந்ததை தற்போது மிக பெரும் அளவுல வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க ஜெயம் ரவியின் ரசிகர்கள். அப்பவே பார்த்தீங்கன்னா அவருக்கு இப்படி பல கொடுமைகள் நடந்திருக்கின்றது. கோடிகளில் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு மிக பெரும் நடிகர், அவரிடம் செலவுக்கு கூட கையில காசு இல்லையே, அந்த அளவுக்கு அடிமையாக வைத்திருக்கிறார்களா அவருடைய மாமியார் வீட்டார் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் பலருமே இந்த உரையாடலுக்கு பிறகு அதை வைரலாக்கிட்டு இருக்காங்க.
இந்த சம்பவத்தின் மூலமா பார்த்தீங்கன்னா ஓ ஜெயம் ரவி அவர்கள் சொல்வது உண்மைதான் அப்படின்ற மாதிரியும் பலரும் புரிந்து கொண்டிருக்காங்க. சரி, அந்த பாடகியுடன் ஜெயம் ரவி அவர்களுக்கு தொடர்பு இருக்கு, காதல் இருக்கு, அதனாலதான் தன்னுடைய மனைவியை விவாகரத்து செய்கிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு சில செய்திகளும் வெளியாகி இருந்தது. இது உண்மையா? அந்த பாடகிக்கும் ஜெயம் ரவி அவர்களுக்கும் எப்படி பழக்கம் ஏற்பட்டது, தொடர்பு ஏற்பட்டது அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, அந்த பாடகிக்கு ஆன்மீகத்துல ஈடுபாடு இருக்கின்றதாம். ஜெயம் ரவியை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்பு ஒரு தடவை கூட அந்த பாடகி சந்தித்ததே இல்லையா. கடந்த ஜனவரி மாதம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் நடிகர் ஜீவா அவர்கள் வெளியிட்ட ஆல்பம் நிகழ்ச்சியில தான் முதன் முதலாக ஜெயம் ரவியை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த பாடகிக்கு கிடைத்திருக்கின்றது. அப்போது ஜெயம் ரவியிடம் இந்த பாடகி பேசிய போது அவருடைய குடும்பம் மற்றும் குழந்தைகளை பற்றி ரொம்ப பெருமையாக பேசியிருக்கிறார் ஜெயம் ரவி. அதன் பிறகு அவருடைய பேட்டிகளை பார்க்க தொடங்கிய அந்த பாடகி அதன் பின்பு ஜெயம் ரவியை நேரில் சந்திக்கவோ அல்லது பார்க்கவோ வாய்ப்பு கிடைக்கல. இப்படி சுமார் ஆறு மாதம் எந்த ஒரு தொடர்பும் ஜெயம் ரவிக்கும் அந்த பாடகிக்கும் இருந்ததே இல்லை. ஆனா திடீர்னு கடந்த ஜூன் மாதம் ஜெயம் ரவியிடம் இருந்து அந்த பாடகிக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு போயிருக்கின்றது. அப்போது ஜெயம் ரவி தான் மிகவும் கடுமையான மன அழுத்தத்தில் இருப்பதாகவோ தனக்கு ஒரு ஆலோசனை வழங்க வேண்டும் அப்படின்ற மாதிரியும் உங்களுக்கு நன்கு தெரிந்த ஹீலிங் ட்ரீட்மெண்ட் எனக்கு கொடுங்க அப்படின்னுட்டும் ஜெயம் ரவி அந்த பாடகியிடம் கேட்டிருக்கிறாரு. அதற்கு அந்த பாடகி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் கோவாவில் இருக்கிறேன், சென்னையில எத்தனையோ ஹீலிங் ட்ரீட்மெண்ட் கொடுக்கிறவங்க இருக்காங்க, அவங்க கிட்டவே நீங்க போய் எடுத்துக்கலாமே ட்ரீட்மெண்ட் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க அந்த பாடகி. அதற்கு ஜெயம் ரவியோ, சென்னையில் ஹீலிங் ட்ரீட்மெண்ட் எடுத்தா அது மீடியாவில் வந்துடும், அதனால என்னுடைய குடும்ப விவரம் வெளியே தெரிந்திடும் அப்படின்றதுனால தான் கோவாவில் இந்த ஹீலிங் பயிற்சியை மேற்கொள்கிறேன், பிளீஸ் என்று அந்த பாடகியிடம் கெஞ்சி இருக்காராம் ஜெயம் ரவி. அதற்கு அந்த பாடகி, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா வாங்க அப்படின்ற மாதிரி அழைத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு மாதங்களுக்கு பிறகு ஜெயம் ரவிக்கும் அந்த பாடகிக்கும் சந்திப்பு மீண்டும் கோவாவில் நடந்திருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து கடுமையான மன உளைச்சலில் இருந்த ஜெயம் ரவி அவர்களுக்கு ஹீலிங் பயிற்சி அளித்து வந்திருக்காங்க அந்த பாடகி. இவ்வளவுதான் ஜெயம் ரவிக்கும் அந்த பாடகிக்கும் இடையேயான தொடர்பு அப்படின்றத நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் புரிஞ்சிக்காம என்னையும் ஜெயம் ரவியையும் தேவையே இல்லாம தற்போது இணைத்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க அந்த பாடகி. அவங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கு, அவங்களும் ஒரு பெண் தான் அப்படின்ற மாதிரியும் தேவையில்லாம ஜெயம் ரவியுடன் என்னை தொடர்பு படுத்தி பேசாதீங்க அப்படின்னுட்டும் தன்னுடைய வருத்தத்தையும் தற்போது தெரிவித்திருக்காங்க அந்த பாடகி.
ஜெயம் ரவி அவர்களுக்கு மாமியார் வீட்டின் பக்கத்துல இருந்தும் மனைவியிடம் இருந்தும் எந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுமைகள் நடந்திருக்கு அப்படின்றத பற்றியும், பாடகிக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு அப்படின்றத பற்றியும் தெல்ல தெளிவா துல்லியமா தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதுல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஜெயம் ரவி அவர்கள் எதற்காக தன்னுடைய மனைவியை விவாகரத்து செய்தார் அப்படின்றத பற்றியும் அவருக்கும் அந்த பாடகிக்கும் என்னதான் தொடர்பு அப்படின்னுட்டு பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.